காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் செல்வம் அவர்களை ஆதரித்து ஆனம்பாக்கம் ஊராட்சியில் திமுக சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் குமார் அந்த கிராம பெரியவர்களுடன் உட்கார்ந்து திமுக அரசு செய்த நலத்திட்டங்களை தெரிவித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. அதையொட்டி திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி கட்சிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆனம்பாக்கம் ஊராட்சியில் திமுக கட்சி சார்பில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ வழிகாட்டுதலின்படி சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் குமார் தலைமையில் திமுகவினர் ஏராளமானோர் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் செல்வம் அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க கேட்டுக் கொண்டனர். அப்போது அந்த கிராம பெரியவர்களுடன் சாலவாக்கம் திமுக ஒன்றிய செயலாளர் குமார் உட்கார்ந்து திமுக அரசு செய்த நலத்திட்டங்கள் தெரிவித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதில் ஆனம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கோமலா ஐயப்பன், முன்னாள் ஊராட்சி செயலாளர் பொன்சங்கர், ஆனம்பாக்கம் கிளை செயலாளர்கள் பொன் அரி, வீரமணி, முருகன், பாலாஜி, கிளை பொருளாளர் சிவகுமார், இளைஞரணி தாமோதரன், அமராவதி பட்டினம் இளைஞரணி செயலாளர் எஸ் மணிகண்டன், சிறுமையிலூர் வெங்கட சுப்பிரமணியம், வரதன், சீதாலப்பாக்கம் பூபாலன், பூத் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் திருமுக்கோடல் மு ஸ்ரீனிவாசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜெயபுரி அஜய், ஸ்ரீநந்தா ஸ்ரீநாத், கன்னியப்பன், வேல்முருகன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
ரைட்டுங்க பாருங்க. டாக்டர் கலைஞர்.